இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்கள். மீண்டுமாக துளிர்க்கும் வசனம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாளிலும் மற்றும் ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளின் செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் நம்மிடத்துல பேசுகிறார். அவர் வந்து எப்படியெல்லாம் பேசுகிறாரு, அவருடைய வார்த்தைகள் நமக்கு எப்படியெல்லாம் வருது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது எப்படியெல்லாம் அப்படின்னா, ஆண்டவருடைய வார்த்தைகள் கட்டளைகளாக வருது, சில நேரம் போதகங்களாக வருது, சில நேரம் கடிந்து கொள்ளுதலாக வருது, சில நேரம் ஆலோசனைகளாக வருது. இந்த மாதிரி இந்த நாலு காரியத்தை குறித்து நான் வந்து இன்னைக்கு சில வசனங்களை காமிச்சு உங்களுக்கு வந்து உங்களோட பேசணும்னு விரும்புகிறேன். ஏன்னா இந்த ஆண்டவர் வந்து எல்லா நேரமும் அதாவது ஆலோசனைகளாகவே சொல்லிட்டு போகிறதில்ல, வாக்குத்தத்தங்களாகவே சொல்லிட்டு போகிறதில்ல. சில நேரம் நமக்கு கட்டளைகளை கொடுக்குறாரு, சில நேரம் போத போதிக்கிறாரு, சில நேரம் நம்மளை கடிந்து கொள்றாரு. இப்படி வித்தியாசமான விதத்துல ஆண்டவர் நம்மோட பேசுகிறார். இப்போ நம்ம அவர் பேசுறத நம்ம கேட்கறதுக்கு நம்ம ஆயத்தமாக இருக்கிறோமான்னு இதுக்கு முன்னாடி ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இது. நான் வந்து இன்னைக்கு சில வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத காண்பிக்கிறதற்காக சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகள் ஆறு இருபத்தி மூணு. கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிக்ஷையே ஜீவ வழி. இதில் பார்த்தீங்கன்னா விளக்கு, வெளிச்சம், ஜீவ வழி அப்படின்னு சொல்லி ஒரே வசனத்திலே வருது. அது வந்து விளக்கு மாதிரி. விளக்கு இருக்குதுன்னா நமக்கு வந்து அதில் எல்லாமே தெளிவாக தெரியும். இருட்டாக இருந்தால் கூட அந்த இடத்துல விளக்கு இருக்கும்போது நமக்கு வந்து என்ன இருக்குதுன்றதை நம்ம தெளிவாக பார்க்க முடியும். நம்முடைய செயல்களை நம்ம வந்து எந்த வித தயக்கமும் இல்லாமல், குறைவும் இல்லாமல், தொய்வும் இல்லாமல் நல் நன்றாக செய்ய முடியும். நம்மளால் நம்மளால் அதில் வந்து நம்மளால் ஃபங்க்ஷன் பண்ண முடியும், அதில் இயங்க முடியும். அப்போது வேதம் இருக்கும்போது அந்த வேதத்தின் வெளிச்சத்தில், அது காட்டுகிற வெளிச்சத்தில் நடக்கும்போது, கட்டளை வழியில் நடக்கும்போது அங்கே வந்து நமக்கு எந்தவித தொய்வும் இல்லாமல் நம்ம நன்றாக இந்த வாழ்நாளில் வாழ முடியும் அப்படிங்கிறதான் அது. அடுத்து விளக்குனாலும் விளக்குலேருந்து வர்றதான் வெளிச்சம். அடுத்து ஜீவ வழி அப்படின்னு போட்டிருக்கு. அது ஜீவனுக்கு ஏதுவான ஒரு பாதை, அழிவுக்கு நேராக கொண்டு போகிற பாதையும் இருக்குது. ஆனால் இந்த வழியிலே நம்ம செல்லும்போது அது ஜீவனுக்கு நேராக நம்மை கொண்டு போய்விடும். அடுத்தது பத்தாம் அதிகாரம் நீதிமொழிகள் எட்டாம் வசனம். இருதயத்தில் ஞானம் உள்ளவன் கட்டளைகளை ஏற்றுக்கொள்கிறான். இதில் யாரு கட்டளைகளை ஏற்றுக்கொள்கிறாங்க, யாரு அதை வேண்டான்னு தள்ளுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்றுக்கொள்கிறவங்க ஞானம் உள்ளவர்களாம். உண்மையாவே ஞானம் உள்ளவர்கள் கட்டளைகளை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா அது எனக்கு நல்லது, அது வந்து எனக்கு வெளிச்சத்தை கொடுக்குது, எனக்கு தெளிவை கொடுக்குது, நான் சரியா இயங்க முடியும் அந்த கட்டளைகளை அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்கிறோம். அடுத்தது இன்னொரு ஒரு வசனம், சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஐந்து, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமா இருக்கிறது. நம்ம நடக்க வேண்டிய பாதையை காட்டுகிற ஒரு தீபமும் வெளிச்சமும் போல அது இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இப்போ ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு விளக்காக இருக்குது, வெளிச்சமாக இருக்குது, வழிகாட்டுகிறதா இருக்கிறது. நம்முடைய இந்த உலக வாழ்க்கைக்கின் வாழ்க்கையின் செயல்பாடுகளை நம்ம வந்து ஒரு எந்தவித தொய்வும் இல்லாமல், எந்த ஒரு எந்த ஒரு அதாவது என்ன செய்யன்னு தெரியாம அலைமோதாம தெளிவாக செய்யறதுக்கு அது ஒரு வெளிச்சத்தை போல நமக்கு இருக்குது அப்படின்றத நம்ம முதலாவது நம்ம தெரிந்து கொள்ளணும். இப்போ முதலாவது நான் சொன்னேன், ஆண்டவருடைய ஆண்டவர் பேசுகிற விதம் கட்டளைகளாக இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த கட்டளைகள்னோடனே நமக்கு வந்து அது ஏதோ நம்ம நம்மளை வந்து கட்டுப்படுத்துகிறவைகளாக நம்ம பார்க்குறோம். இந்த உலகத்துல கூட கட்டளைகள், சட்டங்கள் இருக்கு, நேச்சுரல் லாஸ், இயற்கை விதிகள் இருக்கு. இயற்கை விதிகள் அது ஆண்டவராக ஏற்படுத்தியது. அதை மீறும்போது அதுக்கு வந்து அதை நம்ம தெரிந்து அதுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது நம்ம பாதுகாப்பாக இருக்க முடியும். அதை மாதிரி தான் தேவனுடைய கட்டளைகள் நமக்கு ஒரு நம்ம நமக்காக நமக்கு ஒரு நன்மைக்காக தான் கொடுக்கப்படுது. எப்படி ஒரு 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 ஆறு வெள்ளம் போல ஓடுகிற ஆறு இருக்குன்னு வைங்க, அந்த ஆற்றின் மேலே ஒரு பாலம் இருக்குது, ஒரு குறுகின பாலம். ஆனால் அந்த பாலத்துக்கு ரெண்டு பக்கமும் சுவர் இல்லை, பிடிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னா அந்த பாலத்தில் நம்ம நடக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நமக்கு. ஆனால் அந்த ரெண்டு பக்கமும் கைப்பிடி சுவர் இருக்குது, நமக்கு பாதுகாப்பு இருக்குதுன்னும் போது நம்ம அதில் தைரியமாக கடந்து செல்ல முடியும். கீழே என்னதான் ஒரு பெரிய ஆபத்தான ஆறு ஓடினா கூட நம்ம கடந்து செல்ல முடியும். அதே போல தான் சட்டங்கள், நமக்கு கொடுக்கப்பட்ட சட்டங்கள் நம்மை பாதுகாப்பதற்காக, நம்ம கீழே விழுந்துராதபடி, நமக்கு ஆபத்து ஏற்படாதபடி பாதுகாப்பதற்காக தான் அது இருக்குது. நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய குழந்தைகளுக்கு நம்ம சில காரியங்களை சொல்லி கொடுக்கும்போது அவங்களுக்கு பிடிக்கல, ஓடாத, தீய தொடாத, அப்படி சில காரியங்களை நம்ம சொல்றோம், கத்தியை எடுக்கக்கூடாது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரூல். அது அவங்களுக்கு வந்து புரியுதோ புரியலையோ அவங்க வந்து அதுக்கு கீழ்ப்படிந்தா கீழ்ப்படியணும். ஆனா நமக்கு புரியும் ஏன் நம்ம வந்து அதை சொல்றோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், ஆனா குழந்தைகளுக்கு தெரியாது. அதை போலதான் தேவன் நமக்கு கொடுக்குற கட்டளைகள் நம்முடைய நன்மைக்காக. நீதிமொழிகள் ஏழு ஒண்ணு, என் மகனே என் வார்த்தைகளை காத்து என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்து. அப்ப ஆண்டவர் முதல்ல முதல் ஒரு விதமாக பே பேசுகிற ஒரு விதம் கட்டளைகளாக பேசுகிறார்.
அடுத்தது ரெண்டாவது விதம் பார்த்தீங்கன்னா போதகம். போதகம்ன்றது கற்றுக் கொடுத்தல், அதாவது டீச் பண்றது, ஒரு காரியத்தை எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுக்கறது. இப்போ ஒருவேளை நீங்க சின்ன குழந்தைங்கள அவங்களுக்கு வந்து சில ப்ரஷ் பண்றது எப்படி அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம், அவங்களுக்கு வந்து கையை எப்படி கழுவணும் சுத்தமாக அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம், சாப்பிட்றது எப்படின்னு சொல்லி கொடுக்குறோம், எதை செய்ய, அந்த மாதிரி சில காரியங்களை நம்ம வந்து போதிக்கிறோம். அதே போல தான் நம்ம புதிதாக ஒரு காரியத்தை யாராவது ஒருத்தர் நமக்கு தெரியாததை கற்றுக் கொடுக்குறாங்க. அதே போல தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ரெண்டாவது விதத்துல நீதிமொழிகள் ஏழு ரெண்டு பார்த்தீங்கன்னா, என் கட்டளைகளையும் என் போதகத்தையும் உன் கண்மணியை போல காத்துக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். இந்த கட்டளைகளையும் போதகத்தையும் இதுல வருது. அப்போ அந்த போதகம்ன்றது வேதத்துல நிறைய இடத்துல வருது. இந்த ஒரு வார்த்தை, ஒரு வசனத்தை தான் நான் காமிக்கிறேன். ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், அதுவும் செய்யறாரு. அவர் வந்து எதை எப்படி செய்யணும் அப்படின்னு கூட சொல்லி கொடுக்கிறாரு. மூன்றாவது காரியம் கடிந்து கொள்ளுதல். இந்த கடிந்து கொள்ளுதல்ன்றது பெற்றோர்களாகிய நம்ம நம்முடைய குழந்தைகள்கிட்ட நம்ம அடிக்கடி நம்ம பண்றோம். ஒருவேளை அந்த கடிந்து கொள்ளுதலை நம்ம வந்து பிள்ளைகளிடத்துல நம்ம செய்யாத ஒரு பெற்றோராக இருந்தோம்னா அவங்க ஒரு நல்ல பெற்றோராக இருக்க முடியாது அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஆபத்து வருது, ரோட்ல அவ்வளோ டிராஃபிக் போகுது, அவ்வளோ வாகனங்கள் நெ போக்குவரத்து நெரிசல் அவ்வளோ அதிகமாக இருக்குது. நம்ம கையை பிடிச்சிட்டு வராமல் உதறிட்டு ஓடினா நம்ம வந்து விட்டுருவோமா? போய் பிடிப்போம். இரண்டாவது முறை செய்யும்போது நம்ம அது கண்டிப்பாக செய்யக்கூடாதுன்னு திட்டம் தெளிவுமாக கண்டிப்போட சொல்லுவோம். சில சில சமயங்களில அவர்களை நம்ம வந்து அவங்கள அடிக்க வேண்டியிருக்கு, ஏன்னா அவங்களுக்கு புரியல. அதனால இப்போ ஆண்டவர் வந்து நம்மளை அடிக்கிறாரா அப்படின்றது நமக்கு ஒரு பெரிய கேள்வி. அடிக்கிறாரான்னா அடிக்கல, அடிக்கிறது கிடையாது. ஆனா கடிந்து கொள்றாரு, இதை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்றாரு. ஏன்னா நமக்கு வந்து அது வந்து ஆபத்திலே முடி முடியும். எப்படி ஒரு குழந்தைக்கு ஒரு போக்குவரத்து நெரிசல் மிகுந்த இடத்துல ஓடுறது ஆபத்தா முடியுமோ, அது போல நம்முடைய வாழ்க்கைக்கு சில நம் செய்கிற சில காரியங்கள் தவறான காரியங்கள் அது நமக்கு தீங்காய் முடியும்ன்றதுனால ஆண்டவர் வந்து அதை கடிந்து கொள்றாரு, இதை செய்யாது அப்படின்னு சொல்லி. அதுக்குரிய வசனம் பாருங்க. என் கடிந்து கொழுக்கு கொள்ளுதலுக்கு திரும்புங்கள், இதோ என் ஆவியை உங்களுக்கு அருள்வேன், என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன். ஒருவேளை நம்ம போற பாதை சரியில்லை, திரும்ப இந்த பக்கம் வராம திரும்பணும், வேற டைரக்ஷன்ல போகணும் அப்படின்னா நமக்கு திரும்ப திரும்ப அவர் வந்து எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. வேண்டாம், அங்க ஆபத்து, இந்த இந்த வழியில செல்ல வேண்டாம், இந்த இப்படிப்பட்ட உன்னுடைய போக்கை நீ மாற்றிக்கொள், ஒரு பிடிவாதமா சில காரியங்களை செய்யற அதை மாற்றிக்கொள். அதுக்காக நம்ம கடிந்து கொள்றாருன்றக்காக அவர் வந்து வியாதியை கொடுத்து நம்ம நம்மளை வந்து நமக்கு நம்மளுக்கு விருப்பமானவைகளை நம்மகிட்ட இருந்து பிடுங்கிட்டு அப்படிதான் அவர் வந்து கடிந்து கொள்றாருன்னு கிடையாது. இது வந்து தவறான காரியம். அவர் வந்து அவருடைய வசனத்தை கொடுத்து நமக்கு வந்து போதிக்கிறார், நமக்கு கடிந்து கொள்றார், நமக்கு சொல்றாரு இது வேண்டாம். நமக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் மூலமாக அவர் நம்மிடத்துல பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இந்த காரியம் நமக்கு தெளிவா தெரியும். சில காரியங்களை நம்ம செய்ய ஆரம்பிக்கும் போதே ஆண்டவர் உள்ள இருந்து சொல்லுவார், இது வேண்டாம், இது செய்யாத, இது வந்து ஆபத்துல முடியும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெளிவா தெரியும். அதை மீறி போகும்போது சில காரியங்கள் நம்ம தவறான காரியங்கள்ல நம்ம விழுந்துடுறோம். அதனாலதான் அந்த கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள் அப்படின்னு சொல்லி இதுல நம்ம பாக்குறோம். அடுத்தது நீதிமொழிகள் மூணு பன்னெண்டுல தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். பெற்றோராகிய நம்ம நம்முடைய பிள்ளைங்களை நம்ம கண்டிப்பா கரெக்ட் பண்ணுவோம். அவங்க தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கன்னா தப்ப பண்ண அப்படியே போட்டுன்னு சொல்லி விட மாட்டோம். ஏன்னா அவங்க நம்முடைய பிள்ளைங்க, அவங்க நல்லா வளரணும், அவங்க வாழ்க்கையில முன்னேறணும்ன்றதுனால அவங்களை திருத்துவோம். ஒருவேளை நம்முடைய பிள்ளைங்க வந்து ப ஸ்கூலுக்கே போகாம சுத்திட்டு இருக்காங்க, ஊர் சுத்திட்டு இருக்காங்க, நமக்கு தெரியல. ஆனா ஒரு நாள் தெரிய வந்ததுன்னா நம்ம என்ன செய்வோம்? கண்டிப்பா அதை கண்டித்து இது வந்து தவறு என்று அவர்களுக்கு உணர்த்துகிற விதமாக உணர்த்தி, அதுக்கு மேலேயே அவங்க கேட்கலன்னா அவங்கள வந்து இன்னும் தெளிவாக ஒரு என்ன சொல்றது ஸ்ட்ரிக்டா சில காரியங்களை பேசுவோம். பெரிய பிள்ளைங்கன்னா நம்ம பேசுவோம். சில காரியங்களை அவங்களுக்கு வந்து இப்படி நடந்துக்கிட்டீங்கன்னா உனக்கு இந்த காரியங்களை செய்வோம், இல்லைன்னா உனக்கு இந்த காரியம் கிடையாது, இந்த ஒரு நன்மை உனக்கு தரமாட்டேன், இந்த ஒரு கிஃப்ட் தரமாட்டேன், அப்படி சில காரியங்களை சொல்லி நம்ம அவங்கள சரிப்படுத்துவோம். அதே போலவே தேவன் சில காரியங்களை நம்மை நேசிக்கிறதுனாலே நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறாரோ. அதுல இந்த ஒன் ஒண்ணுல நம்ம ஞாபகம் வைக்க வேண்டியது என்னன்னு தெ- என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய நமக்கு வந்து அவர் வியாதியை கொடுத்து நம்மை சிட்சிக்கிறவர் கிடையாது. நம்ம எப்படி நம்முடைய குழந்தைகளை அவங்கள வந்து அடித்து நொறுக்கி கையை காலை ஒடிச்சு நம்ம திருத்த மாட்டோம். அவங்கள அன்பினாலே திருத்துவோம், ஒரு கண்டிப்பினாலே திருத்துவோம். அப்படிதான் ஆண்டவர் வந்து வேத வசனங்களின் மூலமாக நம்மை திருத்துகிறார், ஆவியானவர் மூலமாக நமக்கு எச்சரிக்கிறார். அடுத்து நாலாவது காரியம் பார்த்தீங்கன்னா ஆலோசனை கொடுக்கிறார். அதாவது ஒரு காரியத்தை எப்படி செய்யலாம்னு சொல்லி நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். இது நீதிமொழிகள் ஒன்று இருபத்தைந்து, என் ஆலோசனையெல்லாம் நீங்கள் தள்ளி என் கடிந்து கொள்ளுதலை வெறுத்தீர்கள் அப்படின்னு வருது. அப்போ ஆலோசனை கொடுத்து கொண்டே இருக்கிறார். அவர் வசனங்கள் மூலமாக கொடுக்கிறார், நம்ம கேட்கிற செய்திகள் மூலமாக கொடுக்கிறார், ஒருவேளை நமக்கு அருமையானவர்கள் மூலமாக கொடுக்கிறார். ஆண்டவர் பல விதங்களில ஈவன் ஒரு இயற்கையின் மூலமாக கூட நம்மிடத்துல ஆலோசனை கொடுத்து பேசுவார். இது எப்படி நடந்துக்கணும்ன்றதை நம்ம சொல்லி தருவார். அடுத்து நீதிமொழி ஒண்ணு முப்பதுல என் ஆலோசனையை அவர் விரும்பவில்லை, அப்போ அவர் சொல்றத விரும்பாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டுல, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், என் உண்மையில் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன், உனக்கு ஒன்னும் சொல்லித்தர மாட்டேன் அப்படின்னு சொல்ற ஆண்டவர் கிடையாது. உனக்கு போதிக்கிறேன், போதனை பண்றேன், உனக்கு ஆலோசனை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. எல்லா நேரமும் உன்னை பார்த்து நீ உனக்கு வந்து நீ போற வழியை நான் காமிச்சு உனக்கு வந்து நான் நடத்துறேன், உன்னை ஆலோசனை கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. அப்போ எவ்வளவு ஒரு நல்ல தகப்பன் பாருங்க நம்முடைய தேவன். ஐந்தாவது காரியமும் ஆறாவது காரியமும் ஒரு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி நம்ம ஏற்கனவே பார்த்த காரியத்தினுடைய ஒரு எக்ஸ்டென்ஷன் மாதிரி தான் இருக்குது. அதாவது நற்போதகம் நல் யோசனை அப்படின்னு வருது. நீதிமொழிகள் நாலு ரெண்டுல நான் உங்களுக்கு நற்போதகத்தை தருகிறேன், என் உபதேசத்தை விடாதிருங்கள். ஏதாவது போதகம் ஒன்று இருக்கு, நற்போதகம் இருக்கு. அந்த போதகம் வந்து துர்போதகம் இல்லாத நல்ல போதகத்தை நான் தருகிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. போதகம் போது அவர் சில காரியங்களை எப்படி செய்வது என்று கற்றுக் கொடுக்கிறார். ஒரு ஒரு புதிதாக ஒரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்வது போல அவர் நமக்கு புதிதாக கற்றுக் கொடுக்கிறார். மூன்றாவது காரியம் கடிந்து கொள்கிறார், நம்மளை எச்சரிக்கிறார் அப்படின்னு பார்த்தோம். அதாவது தேவையில்லாத ஒரு ஆபத்துல நம்ம சிக்க போகும்போது தொடர்ந்து சில காரியங்களை தவறாகவே செய்து கொண்டிருக்கும்போது ஆண்டவர் நம்மை கடிந்து கொள்கிறார். நான்காவது காரியம் ஆலோசனை கொடுக்கிறார். இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து ஒரு ஆலோசனைகள் கொடுக்கிறார். இதுல நற்போதகத்தை தருகிறார், நல் யோசனைகளை கொடுக்கிறார் அப்படின்னு பார்த்தோம். இதெல்லாம் வந்து நான் அவருடைய கட்டளைகளை, அவருடைய போதகத்தை, அவருடைய கடிந்து கொள்ளுதலை, அவருடைய ஆலோசனையெல்லாம் நான் கேட்டு எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது காரியம், இதுல நான் நடக்கும்போது அது என்னை காப்பாற்றும், எனக்கு பாதுகாக்கும், எனக்கு என்னை பாதுகாக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நீதிமொழிகள் ரெண்டு பதினொன்று பாருங்க. நல் யோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும். அதாவது ஏதாவது பிரச்சனைகளை நம்ம மாட்டிக்கொள்ளாம, துன்பத்துல நம்ம போய் சிக்கி கொள்ளாம, ஆபத்துல போய் ஆபத்துக்கு த தப்பிக்கொள்றதுக்கு நமக்கு பாதுகாப்பு ஆகும் தருது. அதாவது எதிரிகளிலிருந்து நம்ம பாதுகாக்குது. அதாவது தேவனுடைய கட்டளைகளும் கற்பனைகளும் அவருடைய அவர் சொல்லி அவருடைய வார்த்தைகள் நமக்கு வரும்போது அது நமக்கு பாதுகாப்பு கொடுக்குது. ரெண்டாவது காரியம் பாருங்க, நம்ம சில காரியங்களுக்கு நம்ம தப்பு வைக்கப்படுவோம். முதல்ல பா காப்பாற்றப்படுகிறோம், அடுத்து வந்து தப்பு வைக்கப்படுறோமா. எதுல இருந்துன்னு பார்த்தா நீதிமொழிகள் ரெண்டு ரெண்டு பன்னெண்டுல இருந்து சில க வசனங்களை பதினைந்து வரைக்கும் நான் வாசிக்கிறேன். அதனால் நீ துன்மார்க்கனுடைய வழிக்கும் மாறுபாடு பேசுகிற மனுஷனுக்கும் அந்தகார வழிகளில் நடக்க நீதி நெறிகளை விட்டு தீமை செய்ய மகிழ்ந்து துன்மார்க்கருடைய மாறுபாடுகளில் களிகூறுகிறவர்களுக்கும் மாறுபாடான பாதைகளிலும் கோணலான வழிகளிலும் நடக்கிறவர்களுக்கும் நீ தப்புவிக்கப்படுவாய். இதுல பாருங்க, எது எதுக்கெல்லாம் தப்புவிக்கப்படுவோமா? துன்மார்க்கருடைய வழிக்கு தப்புவிக்கப்படுவோமா? அப்போ துன்மார்க்கருடைய வழிங்கிறது நமக்கு வந்து ஒரு பெரிய ஆபத்தாய் முடியும். அப்படிங்கிறதுனால அதுல இருந்து ஆண்டவர் வந்து தப்பு தப்புவிக்கிறார். ஏன்னா அவருடைய கட்டளைகளை கேட்கும் போது நமக்கு வந்து அதுல இருந்து தப்புவிக்க முடியுது.
துன்மார்க்கருடைய வழியில நடக்கக்கூடாதுன்னு நம்ம வந்து சங்கீதம் ஒன்றாம் சங்கீதத்துல நம்ம பார்க்கிறோம். நடவாமலும் இருக்கும்போது ஆசீர்வாதம் கிடைக்கிதுன்னு நம்ம அந்த வசனம் அந்த சங்கீதத்துல படிக்கிறோம். அதே போல அந்த வழிக்கு நம்ம தப்பு வைக்கப்படுறோம். மாறுபாடு பேசுகிற மனுஷனுக்கும் தப்பு வைக்கப்படுகிறோம். மாறுபாடு பேசுறவங்கன்னா இன்னைக்கு நம்ம முன்னாடி வந்து நல்லவங்க மாதிரி பேசுவாங்க, ஆனா பின்னால போய் என்ன பேசுறாங்கன்னு தெரியாது. ஆனா கர்த்தருடைய கட்டளைகளையும் அவருடைய வசனங்களையும் நம்ம கவனித்து அவருடைய ஆலோசனைகளையும் கவனிக்கும் போது இப்படிப்பட்ட மாறுபாடு பேசுகிற மனுஷருக்கு நம்ம தப்பு வைக்கப்படுகிறோம். அடுத்தது தீமை செய்ய மகிழ்கிறவர்கள் அந்தகார வழிகளில் நடக்க நீதி நெறிகளை விட்டு தீமை செய்ய மகிழ்ந்து முன்மா துன்மார்க்கருடைய ஆஹ் மாறுபாடுகளில் கழிவுறுகிறவர்களுக்கு தப்பு வைக்கப்படுவோம். அதாவது சரியான வழியில நடக்காம இருளான வழியில நடக்க நடக்கிறதுக்கு போறவங்க, நன்மை செய்யாம தீமை செய்யறதுல சந்தோஷப்படுறவங்க, துன்மார்க்கருடைய மாறுபாடான காரியங்களில சந்தோஷப்படுறவங்களுக்கு நீ தப்பு வைக்கப்படுவாய் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் வருது. இவங்களுக்கு நம்ம தப்பு வைக்கப்படுவோம். அடுத்தது மாறுபாடான பாதையிலும் கோணலான வழிகளிலும் நடக்கிறவர்களுக்கு, நேர் வழியில நடக்காம மாறி போறவங்களுக்கு நம்ம தப்பு வைக்கப்படுவோம். அப்போ இந்த மாதிரி மனுஷரிடத்திலிருந்து நம்ம தப்பு வைக்கப்படுவோம். ஆபத்திலிருந்து பாதுகாக்கப்படுறது அது முதல் காரியம். ரெண்டாவது, இப்ப மோசமான மனிதர்களிடத்திலிருந்து தப்பு வைக்கப்படுவோம். பல சமயங்களிலே நமக்கு அறியாமலே போய் இப்படிப்பட்ட மனிதர்களிடத்துல மாட்டி கொள்கிறோம். ஆனா ஆண்டவருடைய வசனத்தை நம்ம கவனிக்கும் போது, அவருடைய வார்த்தையை கவனிக்கும் போது இப்படிப்பட்ட காரியங்கள்ல இருந்து நம்ம விலகி வந்துடுறோம். ஆண்டவரே நமக்குள்ளே போதிக்கிறார். நம்ம இவங்க இப்படிப்பட்ட மனுஷருக்கு நம்ம தப்பு வைக்கப்படுகிறோம். மூன்றாவது காரியம், ஆண்டவருடைய வார்த்தைகள் அவருடைய கட்டளைகள் நமக்கு ஒரு ஆளுகையை கொடுக்குது, அந்தஸ்தை கொடுக்குது. நீ அதுக்குரிய வசனம் பார்த்தீங்கன்னா நீதிமொழிகள் நாலு ஒன்பது, அது உன் தலைக்கு அலங்காரமான முடியை கொடுக்கும், அது மகிமையான கிரீடத்தை உனக்கு சூட்டும். அதாவது முடி கிரீடம் அப்படின்னா என்ன? ஒரு ஆளுகை, ஒரு ராஜாவுக்கு தான் வந்து தலையில முடி சூடுவாங்க, கிரீடம் வைப்பாங்க. இப்போ இந்த ஒரு அலங்காரம், ஒரு கிரீடம் அப்படின்லாம் நமக்கு ஒரு அந்தஸ்து கொடுக்கப்படுது. ஆண்டவருடைய வசனத்தை நம்ம கீழ்ப்படியும் போது, அவருடைய வார்த்தையை அவருடைய கட்டளையை கேட்டு அதன்படி நடக்கும்போது அது நமக்கு ஒரு அந்தஸ்தை கொடுக்குது. இது வந்து நீங்க வந்து ஏதோ நான் சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. இது வந்து நிறைய நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி இருந்த சிலரை நான் பார்த்திருக்கேன். அவங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு அவங்களுடைய வாழ்க்கை மாற்றத்தின் மூலமாக அவருடைய அந்தஸ்து உயர்ந்ததை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். இப்போ ஆண்டவருடைய வார்த்தைகளின்படி நடந்து அவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு அவருடைய அவர் சொல்லுகிறதன்படி நம்ம நடக்கும்போது நம்முடைய அந்தஸ்து தன்னால குறை கூடுது, குறையாது. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு நான் ஒன்றுமில்லாமல் போனேன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. யார் யாரு ஒன்றுமில்லாமல் இருந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாரோ அவருடைய வாழ்க்கையில கண்டிப்பாக அந்தஸ்து வருகிறது என்பதுதான் உண்மை. அடுத்தது பாத்தீங்கன்னா நான்காவது காரியம், ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும். நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். இது வந்து நான் நீதிமொழிகள்லேருந்து மட்டும்தான் எடுத்திருக்கேன், மற்ற நம்முடைய வேதாகமம் முழுவதுமே இதுக்குரிய ஆதாரங்கள் இருக்குது.
நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். என் மகனே கேள், என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும். இப்போ ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகுமா? வார்த்தைகளை கேளு, என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள். காதுல கேட்கறது மட்டும் இல்லாம அதை கவனித்து அதன்படி செயல்படுறதுக்கு, அவருடைய கட்டளையா இருந்தாலும் சரி, அதனுடைய போதகமா இருந்தாலும் சரி, ஆலோசனையா இருந்தாலும் சரி, கடிந்து கொள்ளுதலா இருந்தாலும் சரி, அதை கேட்டு அதன்படி நடக்கும்போது நம்முடைய ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும். ஏன்னா நமக்கு வந்து அது உண்மையாவே நம்முடைய வாழ்க்கையின் அது தீர்க்காயுசை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிலாம் இன்னொரு ஒரு வசனம் கொடுக்குது. நம்முடைய ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும் சொல்லி இந்த இதுல பாக்குறோம். அடுத்தது இன்னொரு ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் பதினொன்று பன்னெண்டு வாசிக்கிறேன். ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன், செவையான பாதைகளிலே உன்னை நடத்தினேன். நீ அவைகளில் நடக்கும்போது உன் நடைகளுக்கு இடுக்கண் உண்டாவதில்லை, நீ அவைகளில் ஓடினாலும் இடற மாட்டாய். இந்த ரெண்டு வசனத்திலையும் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து அவருடைய அவருடைய வசனத்தின் மூலமாக நம்ம சொல்லும்போது அவருடைய பாதை எப்படி இருக்குன்னா செவையான பாதை. அதுல வந்து எந்த ஒரு கோணலும் மாறுபாடான இது கிடையவே கிடையாது ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரை விட்டு விலகி போகும்போது தான் நம்ம கோணலும் மாறுபாடுமான ஒரு கரடு முரடான பாதையில போறோம். அவருடைய பாதை தெளிவா இருக்குது, அது வெளிச்சமா இருக்குது, ஜீவ ஜீவனுக்கு போற நேர் வழியா இருக்குது. அதுல நான் ஞான மார்க்கத்தை போதித்தேன், செவ்வையான பாதையிலே நடத்தினேன், அதனால நீ ஓடினா கூட விழமாட்ட, விடு இடறி விழுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னா அங்க கல்லோ முள்ளோ கோணல் மாணலோ எதுவுமே கிடையாது. செவ்வையா இருக்குது, தெளிவா இருக்குது, அது வெளிச்சமா இருக்குது. இப்போ இதுல ஓடினாலும் நம்ம விழுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆறாவது காரியம் பார்த்தீங்கன்னா பதிமூணாம் வசனம், நீதிமொழிகள் நாலு பதிமூணு. புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள், அது அது அதை விட்டுவிடாதே, அதை காத்துக்கொள், அது உனக்கு ஜீவன். இது நம்முடைய வாழ்க்கைக்கு ஜீவனை கொடுக்கிறதா இருக்குது இந்த கர்த்தருடைய வார்த்தை. இப்போ எவ்வளோ இது வந்து ஒரு வார்த்தை தானே, ஒரு அதை வந்து பாராம் படிச்சு என்னுடைய மனதுல நான் என்னுடைய மைண்ட்ல நான் வச்சுக்குவேன். எப்ப கேட்டாலும் எந்த வசனம் இந்த வசனம் சொல்லுங்க அப்படின்னோடனே டக்குன்னு நான் சொல்லுவேன். எங்க கேள்வி கேட்டாலும் வேதாகமத்துல என்னால சொல்ல முடியும். எத்தனையோ பரிசுகள் வாங்கி இருக்கிறேன், அது வேற. ஆனா அது உண்மையாவே என்னுடைய வாழ்க்கைக்கு அது செயல்படுத்தும் போது என்னுடைய வாழ்க்கையின் ஜீவனா இருக்குதுன்னு நம்ம கொண்டு வர முடியுமா, சொல்ல முடியுமா? அதை நம்ம அபியாசப்படுத்துறோமா, அதை பிராக்டிஸ் பண்றோமா, வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிக்கும் அதை செயல்படுத்துறோமா? இது இல்லை வெறும் என்னுடைய ஒரு திருப்திக்காக படிக்கிறதோட நிறுத்தி இருக்கிறோமா? ஆனா அதை நான் உறுதியாய் பற்றி கொள்ளும் போது, அதை காத்து கொள்ளும் போது என்னுடைய உடலுக்கு அது ஜீவனா இருக்குது, ஜீவனை தருகுது. என்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியில அது ஜீவனை தருது. அது வந்து உண்மை. அடுத்து பாருங்க, ஏழாவது காரியம், நீதிமொழிகள் நாலு இருபத்தி ரெண்டு, அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமாம். இந்த வார்த்தையை நம்ம கண்டுபிடிக்கும் போது சும்மா கொஸ்டின் ஆன்சருக்கு பரட்டுறது கிடையாது. அது வந்து நம்ம டெக்ஸ்ட் புக்கை படிக்கிற மாதிரி, நிறைய நேரம் வந்து நம்ம டெக்ஸ்ட் புக்கை பிள்ளைகளை படிக்க வைக்கிற மாதிரி தான் வேதத்தை படிக்கிறோம். ஆனா அது இல்லை. அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவைகள் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாம். நம்முடைய உடலின் ஒவ்வொரு பகுதிக்கும் அது ஆரோக்கியமாம். எப்போ அதை ஆராய்ந்து தேடி ஒரு வாஞ்சியோட இதுல என்ன சொல்லி இருக்குது, எனக்கு எனக்கு வந்து இதுல இருந்து என்ன கிடைக்குது, எப்படி ஒரு பசியோட இருக்கும்போது சாப்பாடை சாப்பிட்றதுக்கு எவ்வளவு ஆர்வமா இருப்போமோ அதை மாதிரி இது என்னுடைய உடலுக்கு ஜீவனா இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்னு சொல்லியிருக்குதே. அப்போ இந்த வசனத்துல நான் என்னத்தை கண்டுபிடிச்சுக்கிறேன், இதுல இருந்து நான் என்னத்தை பெற்றுக்கொள்கிறேன்னு சொல்லி நான் அதை எனக்காக நான் எடுத்துக்கொள்ளும் போது அது என் உடலுக்கு ஆரோக்கியம் ஆரோக்கியத்தை கொடுக்குது. வசனத்தை நீங்க நம்முடைய வியாதியின் நேரத்துல அந்த வசனத்திலிருந்து விடுதலை பெற்றிருக்கீங்களா? அவருடைய வசனத்தை அனுப்பி நம்ம குணமாக்குகிறார். அவர் தமது வசனத்தை அனுப்பி நம்மை குணமாக்குகிறார்னு சொல்லி வசனம் போட்டிருக்குது. இப்போ இப்படிதான் வந்து அவர் உடலுக்கெல்லாம் நம்ம ஆரோக்கியம் பெற முடியும். இது வந்து வெறும் என்னுடைய மூளை அறிவுக்கு மட்டும் உரியது கிடையாது. என்னுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது தேவனுடைய வசனம். அதனால தான் நம்ம அதை ஆண்டவருடைய கட்டளைகளையும் அவருடைய போதகத்தையும் நாம் கேட்டுக்கொள்ள வேண்டியது, ஏற்றுக்கொள்ள வேண்டியது, அதன்படி செய்ய வேண்டியது மிக்க ரொம்ப முக்கியமானது. இப்போ இன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பார்த்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, முதலாவது ஆண்டவர் எப்படியெல்லாம் பேசுறாரு அப்படின்னு பார்த்தோம். ஆண்டவர் வந்து ஆண்டவர் பேசுறது கட்டளைகளாக இருக்குது, ஆண்டவர் பேசுறது போதகமா இருக்குது. கட்டளைகளா கட்டளைகளா இருக்கும்போது சில நேரம் நமக்கு கஷ்டமா இருக்குது. எப்படி சின்ன பிள்ளைங்களை இது செய்யக்கூடாது, தீயில கையை வைக்கக்கூடாதுன்னு நம்ம திட்டுறோம். ஆனா ஏன் சொல்றாங்க? ஒரு கத்தியை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றோம். ஏன் சொல்றாங்க? அதன் பின்னாடி ஒரு பாதுகாப்பு இருக்குது. இப்போ கட்டளைகளை கட்டளைகளாக வருது, போதகமாக வருது. இதை எப்படி செய்யறதுன்னு சொல்லி தர்ற மாதிரி ஆண்டவர் நமக்கு சில காரியங்களை, ஆண்டவரே இது எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல ஆண்டவரே, இந்த இந்த சூழ்நிலையில என்னால இதுக்கு முன்னாடி நான் இதை செஞ்சதே இல்லை, நான் இந்த சூழ்நிலையில போறேன், நீங்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி அவர் அவர் நம்பி நம்ம போகும்போது அவர் வந்து நமக்கு போதிக்கிறார். நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பா நம்ம எடுத்து வைக்க எடுத்து வைக்க அவருடைய அவரை நம்பி நம்ம போகும்போது அதுல வந்து நம்ம சரியா செய்யறதுக்கு உதவி செய்கிறார். நமக்கு தெரியாத காரியத்தை கூட அவர் அழகா நமக்கு போதிக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா கடிந்து கொள்ளுதல். இந்த கடிந்து கொள்ளுதல் வந்து நமக்கு ஒரு வேளை கஷ்டமா இருந்தா கூட நம்மை நேசிக்கிறதுனாலதான் அந்த காரியத்தை சொல்றாரு. சிலரை மன்னிச்சிருன்றாரு, நமக்கு பிடிக்கல. அது ஏன்? அது நமக்கு நல்லது இல்ல. அது வந்து ஒரு கசப்பான வேர் உள்ள போய் நம்முடைய ஆத்மாவை பாதிக்கிறது மட்டும் இல்லாம நம்முடைய சரீரத்துல பலவித வியாதிகளை கொண்டு வருது, உறவுகளிலே முறிவை கொண்டு வருது. மன்னிச்சு விட்டுரு அப்படின்ற போது இதெல்லாம் வந்து ஒரு கடிந்து கொள்ளுதலா தான் சொல்றாரு. நமக்கு பிடிக்காத காரியம்தான், ஆனா செய்யும் போது அது நமக்கு ஒரு விடுதலை கிடைக்குது. அடுத்து ஆலோசனை கொடுக்குறாரு, எதை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி சில காரியங்களை நமக்கு ஆலோசனையா கொடுக்குறாரு. இப்போ இதெல்லாம் வந்து ஆண்டவர் நம்ம வந்து நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கறது போல ஆண்டவரை நேசிக்கிற நமக்கு, ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தருடைய வார்த்தை இப்படிப்பட்ட காரியங்களா வருது. அதனால நமக்கு என்ன பயன் அப்படின்னு கூட பார்த்தோம். அந்த அந்த ஆண்டவருடைய வார்த்தையினாலே நமக்கு நம்மை அது பாதுகாக்குது, நம்மை காப்பாற்றுது. அடுத்து பார்த்தோம், அது துன்மார்க்கருடைய வழிகளுக்கு நம்ம விலக்கி காக்குது. அதாவது மோசமான மனுஷர்கள் இந்த உலகத்துல நமக்கு வந்து யாரு எப்படிப்பட்டவங்கன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. பல சமயத்துல நம்மிடத்துல நண்பர்களை போல பேசுறவங்க பின்னாடி நம்மளை பத்தி என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிய மா தெரியல. அவங்கள சில நேரம் நம்ம நம்பி பல நம்முடைய காரியங்களை நம்ம சொல்லிடுறோம். ஆனா ஆண்டவருடைய வசனத்தை நம்ம நம்பும் போது, அதை ஏற்றுக்கொள்ளும் போது, அவருடைய கட்டளைகளை நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது, அதை நமக்கு அதுக்கு நம்ம முதலிடம் கொடுக்கும்போது ஆண்டவர் வந்து இப்படி மாறுபாடாய் பேசுகிற மனுஷருக்கு கூட நம்மை விலக்கி காக்கிறார். ஒருவேளை அவங்க அவங்க வேணும்னு செஞ்சிருக்க மாட்டாங்க, தெரியாம செஞ்சிருக்கலாம். ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட நம்மை பாதுகாக்கிறார். மாறுபாடான மனுஷர்கள், மாறுபாடான பாதைகளில நடக்கிற மனுஷர்களுக்கு நாலு விதமான மனுஷர்களை அதுல பார்த்தோம். ஆஹ் இந்த துன்மார்க்கருடைய வழியில செல்றவங்க, மாறுபாடான பேசுகிற மனுஷர்கள், தீமை செய்கிற மனி தீமை செய்ய மகிழ்கிற மனுஷர்கள், மாறுபாடான பாதைகளிலும் கோணலான வழிகளிலும் நடக்கிற இந்த நாலு விதமான மக்களுக்கு நம் தப்புவிக்கப்படுவோம். இன்னும் எத்தனையோ மக்கள் கூட இருக்கு. அடுத்தது நமக்கு அந்தஸ்து கொடுக்குது. ஆண்டவருடைய வசனத்தின்படி நடக்கும்போது, அதை ஏற்றுக்கொண்டு அதன்படி அதை கீழ்ப்படிந்து நடக்கும்போது நமக்கு ஒரு அந்தஸ்து கிடைக்குது. நம்முடைய நம்ம சுற்றிலும் இருக்கிற மக்கள் மத்தியில நமக்கு ஒரு மரியாதையும் ஒரு அந்தஸ்தும் கிடைக்குது. ஒரு அலங்காரமான முடியை நம்ம தலையில கிரீடத்தை வச்ச மாதிரி நமக்கு ஒரு அந்தஸ்தை அது கொடுக்குது. நம்முடைய ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும், குறைந்து போறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது கேட்காத போதுதான் குறைந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அதுல ஓடினாலும் இடறி போக மாட்டோம். எங்கேயும் இடறதுக்கு வழி இல்லை. ஏன்னா அது வெளிச்சம், அது ஜீவன். அடுத்தது நம்முடைய உடலுக்கெல்லாம் ஆரோக்கியத்தை கொடுக்குது. இப்படிப்பட்ட வார்த்தை இப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் நம்ம இடத்துல தினந்தோறும் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அதை நம்ம கேட்கிறோமா? கேட்கறது மட்டும் இல்லாம அதன்படி செய்யும் போது நமக்கு கிடைக்கிற பலன் ஏராளம். அந்த பலனை நம்ம வந்து அடைந்து கொள்ளணும். அதை விட்டு விடக்கூடாது. அதை நம்முடைய இருதயத்துல காத்து கொள்ளணும். அது நமக்கு ஜீவன், அது நமக்கு பாதுகாப்பு, அது நமக்கு தீமையிலிருந்து நம்மை விலக்கி காக்குது. இப்படிப்பட்ட ஒரு தேவனுடைய வார்த்தை, அந்த வசனத்தை நம்ம அனுதினமும் வாசிக்கிறது மட்டும் இல்லாம நம்முடைய வாழ்க்கையில தினந்தோறும் அதை அப்பியாசப்படுத்தி அதை நம்ம அதை பயிற்சி பண்ணி அதை நடைமுறைப்படுத்தி செயல்படுத்தி நம்முடைய வாழ்க்கைக்கு, இன்றைய வாழ்க்கைக்கு, அதாவது இந்த உலக வாழ்க்கைக்கு அதை நம்ம அப்பியாசப்படுத்தணும். இது ஏதோ நம்ம பரலோகம் போன பிறகுதான் அப்படின்னு கிடையாது. பரலோகம் போன பிறகு இந்த வார்த்தை நமக்கு தேவையில்லை. இந்த உலகத்திலே வாழ்வதற்கு தான் இந்த வார்த்தை கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமா இருக்குது. அப்படிப்பட்ட வார்த்தையை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்தும் போது இவைகளெல்லாம் நம்ம பெற முடியும். இப்படிப்பட்ட ஒரு ஒரு நல்ல வார்த்தைக்காக ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லலாம். அந்த வார்த்தைகளை வாசிப்பது மட்டும் இல்லாம அதை தியானித்து அதன்படி நடப்பதற்கு நம்ம முயற்சி செய்யலாம். அப்படியே நம்ம கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்துக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களிடத்துல பேசிக்கொண்டே இருக்கிறீர், அதற்காக நன்றி. உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. ஆண்டவரே, அவைகள் வாக்குத்தத்தங்களாக மட்டுமல்லாமல் அவைகள் கட்டளைகளாக, ஆண்டவரே போதகங்களாக, ஆலோசனைகளாக, கடிந்து கொள்ளுதலாக கூட அவைகள் எங்களுக்கு வருகிறதற்காக நன்றி. இவைகளெல்லாம் எங்கள் எங்களுக்கு ஆண்டவரே பாதுகாப்பையும், ஆண்டவரே ஒரு தீமையான மனிதர்களிடத்திலிருந்து ஒரு தப்புவிக்கப்படுகிறதற்காகவும், ஆண்டவரே எங்களுக்கு ஆரோக்கியத்தையும், ஆண்டவரே ஒரு உடலுக்கெல்லாம் ஆரோக்கியத்தை கொடுக்கிறதாகவும், ஆண்டவரே எங்களுடைய வாழ்நாட்களை நீடிக்க பண்ணுகிறதாயும், ஆண்டவரே ஜீவனாயும் ஆண்டவரே இருப்பதற்காக நன்றி சுவாமி. ஆண்டவரே, அவைகளில ஓடும்போது நாங்கள் இடறி விழமாட்டோம் ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே அந்த ஏனென்றால் அந்த பாதை வெளிச்சமா இருக்குது சுவாமி, அது நேரா இருக்குது, ஜீவனுக்கு செல்லுகிற வழியா இருக்குது. இப்படிப்பட்ட வேதவாசனத்தை நாங்கள் வாசிப்பது மட்டும் இல்லாம அதன்படி நடப்பதற்கு ஆண்டவரே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே எனக்கும் நீங்க உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அதை நாங்கள் வாசித்து அதன் அதன் அதன்படி நாங்கள் நடக்கிறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க. தொடர்ந்து கர்த்தாவே எங்களோடு நீங்க உங்களுடைய வார்த்தையின் மூலமாக பேசுங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசு மூலம் தாழ்மை கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.